ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கருவாட்டு தொக்குன்னா எத்தனை பேருக்கு ரொம்ப பிடிக்கும்? நல்ல ஒரு பருப்பு சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் வச்சு இந்த கருவாட்டு தொக்கு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும் தானே. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு கருவாடு தொக்கு செய்யும்போது அந்த கருவாடு தொக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கருவாடு வாங்கும்போதே நல்ல பிராண்டடாக நல்லா கொஞ்சம் உப்பு இல்லாத கருவாடாக வாங்கிக்கோங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூளும் போட்டுக்கலாம். பழுத்த தக்காளியாக சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி மட்டும் போட்டுட்டு தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா கொழிஞ்சு வந்ததும் இப்போ நம்ம கருவாடை போட்டுக்கலாம். கருவாடு வந்து உப்பு இருக்கா உப்பு இல்லையா நீங்கள் கருவாட்டில் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. லைட்டாக சுடு தண்ணியில் கருவாடை போட்டு எடுத்துட்டிங்கன்னா சுத்தமாக கொஞ்சமும் உப்பு இருக்காது. இப்போ இருக்கிற கருவாடுல எல்லாம் நிறைய உப்பு இருக்குது, அதனால் சுடு தண்ணியில் போட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் அப்படி தான் போட்டு எடுத்துக்கிட்டேன். அதனால் எனக்கு இந்த கருவாடில் உப்பு ரொம்பவுமே கம்மியாக இருக்குது. இப்போ நான் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நீங்கள் உப்பு ஒரு வாட்டி நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், நான் லைட்டாக கையில் ஊற்றி செக் பண்ணி பார்க்குறேன். எனக்கு பாருங்கள் உப்பே இல்லை. நான் வந்து கொஞ்சமாக எனக்கு கருவாட்டுக்கு ஏற்ற அளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிறேன். நீங்களும் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பும் போட்டுட்டு மூடி போட்டு விட்டுருங்க. ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும், மசாலா வாசனை போட்டும். பாருங்கள், 2-3 மினிட்ஸ் கழித்து சூப்பராக தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கம கமன்னு கருவாடு தொக்கு ரெடி. நல்லா ஒரு ரசம் வச்சு ஒரு பருப்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.